Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது parangikkai payasam. நான் வந்து இது போல் மஞ்சள் பரங்கி பூசணிக்காயில் ஒரு முந்நூறு கிராம் அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் பூசணிக்காயை தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, இது இதில் வெல்லம் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஒரு சின்ன தேங்காயை உடைச்சி பால் ஒரே பாலாக கெட்டி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முந்திரி, ஏலக்காய் பவுடர், கொஞ்சம் நெய், இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு, செகப்பாக வறுக்கல, சூடு மட்டும் பண்ணி அந்த வளவளப்பு தன்மை போகுங்கிறதுக்காக கொஞ்சம் சூடு பண்ணி வறுத்து வச்சிருக்கேன். இப்போ இது மூணையும் வேக வச்சுட்டு எப்படி பாயசம் பண்றதுன்னு காட்டுறேன். இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, இந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் கழுவிட்டு வேக வைக்கணும். நான் கழுவிட்டு வந்துடுறேன். பாசிப்பருப்பை கழுவிட்டு வந்திருக்கேன். இதுக்கு இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாருங்க, ஒன்றரை டம்ளர் இந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் கொடுத்து வேக வச்சுட்டு வந்துடலாம். பாருங்க, வெல்லத்தை அடுப்பில் வச்சிருக்கேன். வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம் வெல்லத்தை. அவ்வளோதான். இது பாகு பதமெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வெல்லத்தை கரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏதாவது குப்பை மண் ஏதாவது இருக்கும், அதுக்காக வடிகட்டி வடிச்சு வச்சுக்கலாம். பாகை வடிச்சு வச்சுக்கலாம். பாசிப்பருப்பும் பூசணிக்காயும் நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா வெந்துருச்சு. பருப்பெல்லாம் நல்லா மேஷ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வெள்ளைப்பாகு போட்டு கொதிக்க வைக்கலாம். நான் வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கேன். கரைச்சி வச்ச வெல்லத்தை இதுல கொட்டுறேன்.
ஓகேங்களா, எவ்வளோ இது இருக்குன்னு. அதனால தான் வடிகட்டி கொட்டணும். பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அது இது எல்லாம் இருக்குது அதில். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த வெள்ளைப்பாகில் அது நல்லா வேகட்டும். நீங்கள் சொன்னாதான் தெரியும் அது பரங்கிக்காய் பாயசம்னு. பண்டிகை நாளில் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு கூட இது பண்ணலாம். கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊத்துறேன். நான் தேங்காய் பால் போடுறேன். தேங்காய் பால் தான் போடணும்ட்டு இல்லை, சாதாரண நம்ம நம்ம காஃபிக்கு யூஸ் பண்ற அந்த பாலையே காய்ச்சி திக்கா காய்ச்சி போடலாம். இப்போ நான் தேங்காய் பால் போட்டிருக்கேன். அதுக்கு தேங்காய் பால் தான் போடணுங்கிறது இல்லை, தேங்காய் பால் போட்டால் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். இது சூடாகவும் குடிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூல் பண்ணியும் குடிக்கலாம். இதுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துறேன். இங்க சொன்னாதான் இது பரங்கிக்காய் பாயசங்கிறதே தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. வேற ஏதோ புது வித பாயசம் பண்ணிருக்கீங்கன்னு நினைச்சுப்பாங்க. இந்த பக்கம் ஸ்டவ்ல பாதாம் முந்திரிய நெய்யில பொரிச்சு வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, பாயசம் ரெடி. இப்போ இதை நான் சர்விங் பவுல்ல மாத்திக்கலாம்.
parangikkai payasam ரெடி. இது வந்து பண்டிகை நாளில் சுவாமி நைவேத்தியத்துக்கும் பண்ணலாம். பரங்கிக்காய் வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது. அதனால் பரங்கிக்காய் எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதில் நம்ம ஒயிட் சுகர் சேர்த்தலை, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம், இந்த பாயசத்தை எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் இது பரங்கிக்காய் பாயசம்னே தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கும் முன்னாடி நான் பன்னீர் பாயசமும் போட்டிருக்கேன், அதைய பாருங்கள். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான், அதையும் பாருங்கள் நீங்கள். இது போல் புது புது ரெசிபியை நான் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறையா வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதையெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.